KO VALAIYOLI குடும்பத்தாருக்கு வணக்கம். இந்திய ஒன்றிய University Grants commission பல்கலைக்கழக மானியக்குழு ஒரு இரண்டாயிரத்தி இருபது ஒரு இருபத்தி ஆறு ஒரு புதிய விதியை ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது சமபங்கை மேம்படுத்துதல், ப்ரொமோஷன் ஆஃப் ஈக்விட்டி, சமபங்கை மேம்படுத்துதல் ஒழுங்குமுறை இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பதுதான் அந்த புதிய விதி. எதற்காக இந்த புதிய விதி உருவாக்கப்பட்டது? அதாவது பல்கலைக்கழகங்கள் இருக்குது இல்லையா, இந்த உயர்கல்வி நிறு நிறுவனங்கள், அதாவது ஐஐடி, ஐஐஎம், இந்த எய்ம்ஸு, காலேஜு, யூனிவர்சிட்டி எல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன். இது மட்டும் இந்திய ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன்றியங்கள் ப நிறுவனங்கள் இருக்குது. இதில் ஏற்படுகின்ற இந்த ஒழுங்குமுறை மேம்படு சமபங்கை மேம்படுத்துதல் ஒழுங்குமுறை இரண்டாயிரத்தி இருபத்தாறு வேலை என்னென்னா, இந்த உயர்கல்வி நிறுவனங்களில் யாருக்கும் எந்த விதமான சாதி, மதம், இனம், மொழி இப்படி எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த புதுசாக இந்த விதியை உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்படி கொண்டு வந்திருக்கிறாங்க யூஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு. எதற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புதிய விதியை கொண்டு வந்துடுறாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே இந்த புதிய ஒரு விதி ஒன்று இருந்தது. அந்த விதி சரியாக செயல்பட முடியல, செயல் ஒரு போதுகான மரமாக இல்லை அப்படின்றதுக்காக நம்ம அந்த ரோஹித் விமுலா கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ரோஹித் விமுலா பயல் அப்படின்னு ஒரு பாப்பா ஒன்று, அந்த அம்மா, அவங்க ரெண்டு பேரோட அம்மா, அந்த ரோஹித் ரோஹித் விமுலோட அம்மா ராதிகா விமுலாவும் பயல் தட்வியோட அம்மா சபேதா சலீமும் இரண்டு பேரும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பொதுநல வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் தாக்குதல் செய்கிறாங்க. அந்த தாக்குதலில், அந்த வழக்கு தாக்கலில், பொதுநல வழக்கில் ஈக்குவல் ரைட்ஸ் அனைவருக்கும் வேண்டும், சாதி பார்க்காம, மதம் பார்க்காம, இனம் பார்க்காம, மொழி பார்க்காம, பணக்காரன் ஏழை என்ற ஏற்றத்தாழ்வு பார்க்காம அனைவருக்கும் சம பங்கு வேணும். இந்த சம பங்கு இல்லாததின் அடிப்படையில் தான் எங்கள் குழந்தைகளாக நாங்கள் இழந்துட்டு இருக்கிறோம். அதனால் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் கொண்டு வரப்பட்ட இந்த யூஜிசி விதி சரி வரல, நீங்கள் இந்த இதை கொஞ்சம் திருத்தி அமைங்க அப்படின்றத இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தாக்குதல் பண்ணுறாங்க. அவ்வாறு தாக்கல் செய்து இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு கிட்டத்தட்ட இந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த நடந்த இந்த விசாரணையில் இன்றைக்கி நீதிமன்றம் ஒரு பல்கலைக்கழக மானிய குழுக்கு ஒரு அறிவு அறிவுரை கொடுத்துருக்கு. அதன்படி யார் யாரெல்லாம் இந்த பல்கலைக்கழக கல்லூரியாகட்டும், பல்கலைக்கழகங்களாகட்டும், உயர்கல்வி நிறுவனங்களாகட்டும், அதாவது ஐஐடி, ஐஐஎம், எய்ம்ஸு இப்படி எதுவாகட்டும், இங்கு படிக்கின்ற இந்த தாழ்த்தட்ட தாழ்த்தப்பட்ட பிரிவுகள்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கு அவங்களே சொல்லுவாங்க எஸ்சி, எஸ்டி, இந்த ஊனமுற்ற குழந்தைங்க ஊனமுற்ற குழந்தைங்க இதெல்லாம் வந்து எடுப்பார் கேபிளை போல் கருப்பு நிறம், சிவப்பு நிறம் இப்படி பா பாகுபாடு இருக்குது பார்த்தீங்கன்னா. கருப்பாக இருக்கிறவங்களாம் பொய் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி நமக்குள்ளே ஒரு பாகுபாடு இங்கே இருக்குது. ப ப கருப்பாக இருக்கிறவங்களாம் திருட்டு பையன் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு அறவே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த விதிமுறையை நீங்கள் கடுமையாக்கணும். ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வரைமுறைப்படுத்தி கொண்டு வரணும் அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இந்த ப பல்கலைக்கழக மானியக் குழுக்கு கொண்டு வந்திருக்கு. அவ்வாறு கொண்டு வரப்படுகின்ற இந்த பல்கலைக்கழக மானியக் குழுவில் ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொரு பல்கலைக்கழக துறைக்கும், அதாவது துறை வந்து பார்த்து என்னென்ன இடம்னா அது காலேஜஸில் இருக்கு இல்லைங்க, காலேஜஸில் ஒரு ஒரு துறைன்னு இருக்கும், அந்த தமிழ் துறை, ஆங்கிலத்துறை, இந்த துறைகள் சம்மந்தமாக ஒவ்வொரு துறைகள்லையும் ஈக்விட்டி கமிட்டின்னு ஒன்று அங்கே அமைக்க வேண்டும். அதாவது சம பங்கு குழு. அங்கே வர மாணவர்கள், அதாவது இந்த எங்கே பிரச்சனை வரும், வளாகம், விளையாட்டு திடல், உணவகம், இந்த மாதிரி இடங்களில் தான் அதிகமாக பிரச்சனை வருது, மாணவர்களுக்குள்ளே வருது. குறிப்பாக ஆசிரியர்களும் சேர்த்து வருது. ஆசிரியர்களும் இதில் வந்து ஈடுபடுறாங்க. இந்த ஏழை மாணவர்களை, தாழ்த்தப்பட்ட மாணவர்களை, தாழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிற மாணவர்களை இந்த உயர் சாதி வகுப்பினர் என்று சொல்லக்கூடியவர்கள் இழிவுபடுத்துகிறாங்க. அது கூட சேர்ந்துக்கிட்டு ஆசிரியர்களும் இந்த வேலைகளை பார்க்குறாங்க அப்படின்னு அவர்களுக்கான நீதி கிடைக்க மாட்டுது அப்படின்ற நோக்கத்துக்காக இந்த அமைப்பை உருவாக்கி இன்றைக்கி ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுக்கும் ஒவ்வொரு யூஜிசி மூலமாக ஒரு அறிவிக்கை போயிட்டுருக்கு. இந்த பல்கலைக்கழக குழுக்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழு உருவாக்கிட்டு அந்த குழுக்களில் அனைத்து தரப்பில், அதாவது பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து இந்த எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் அதில் அந்த குழுக்களில் இடம்பெற வேண்டும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இந்த யூஜிசி பல்கலைக்கழக வழிகாட்டுதல் குழு கொடுத்துருக்கு. இந்த ஒவ்வொரு வழிகாட்டுதல் குழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈ அதுக்கு வந்து ஒரு தூதுவர் ஒருத்தரை நியமித்து, ஈக்விட்டி அம்பாசடர்னு ஒரு தூதுவர் ஒருத்தரை நியமித்து அந்த பல்கலைக்கழக குழு குழு மானியக்குழு, யூஜிசி மானியக்குழு ஒரு வழிகாட்டுதலை உருவாக்கி இந்த மாதிரி ஒரு புகார் வந்ததுன்னா நீங்கள் இமெயில் மூலமாகவோ இல்லை நேரிலோ அந்த பல்கலை ஈக்விட்டி ஆணையம் இருக்கு இல்லையா, ஒழுங்குமுறை ஆணையம் இருக்குல்ல பல் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துலேயும், அங்கே நீ போய் புகார் கொடுக்கலாம், நேர்லேயே கொடுக்கலாம், இல்லை வந்து ஆன்லைனில் கொடுக்கலாம், மின்னஞ்சலில் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் புகார் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் இங்கே நடக்கும்போது நடந்து புகார் வந்த ஏழு நாட்களுக்குள்ளே அதுக்கான அறிக்கையை தாக்கல் பண்ணணும். அந்த ஏழு நாட்களில் அறிக்கையை தாக்கல் பண்ணிட்ட பிறகு அந்த அறிக்கையில் உங்களுக்கு எதுவும் இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களை புகார் பண்ணுறாங்க அப்படி என்றால் அந்த மாணவர்கள் வந்து முப்பது நாளுக்குள்ள ஆம்பட்ஸ்மன் குறை தீர்ப்பாயம் ஆம்பட்ஸ்மன்னு ஒருத்தரை நியமித்து அவருக்கு கையில் நீங்கள் புகார் முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் மேல்முறையீடு அவங்க அவர்களிடம் போய் செய்யணும். அவர் அந்த பிரச்சனையை கொண்டு வந்து சரி பண்ண பார்ப்பார். இது எல்லாம் ஒட்டுமொத்த காலமாக எல்லாத்துக்கும் ஆம்பட்ஸ்மனுங்களை போன பிறகு ஒரு அறுபது நாள் காலக்கெடு வச்சுக்கிறாங்க. இந்த அறுபது நாளுக்குள்ளே நீங்கள் காலக்கெடு வச்சு நீங்கள் அந்த பிரச்சனைகளை தீர்த்து தீ தீர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லிக்குது. இதில் மேலோட்டமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமம் சம வாய்ப்பு மையம், இந்த ஆம்பட்ஸ்மேன், இது எல்லாமே பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு பெரிய ஒரு நிகழ்வாக ஒரு நல் வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சூழல் ஒன்று இருக்குது. ஆனால் இதை இந்த யூஜிசி கிராண்ட் கமிஷன் பல்கலைக்கழக மானியக்குழு இந்த மாதிரி அமை அமைப்பதை எதிர்க்கிறாங்க. யார் எதிர்க்கிறாங்க? யார் வழக்கம் போல் வடநாட்டில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக உத்தரப்பிரதேசலாம் கடுமையான போராட்டம். அந்த உத்தரப்பிரதேச நகரங்களில் பல நகரங்களில் போராட்டம். ஏன் அவங்க காரணம் சொல்கிற என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பாதிக்க இந்த பிறசாதி அந்த உயர் சாதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர்களும் பாதிக்கப்படுவாங்க. இதில் ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவனை இன்னொரு உயர் சாதி வகுப்பன் மாணவன் தாக்கப்பட்டாலும் அது பாதிக்கப்பட்டாலும் அது குற்றம் தான். அதே போல் தாழ்த்தப்பட்ட மாணவனால் உயர் சாதி மாணவர்கள் பாதிக்கப்பட்டாலும் அதுவும் குற்றம் தான் என்ற மாதிரி அவர்களெல்லாம் இந்த கால கடந்த கால வரலாற்றில் நாம் அதிகமாக எடுத்து பார்த்தோன்னா தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் என்று கூறப்படுபவர்களே அதிகம் பாதி பாதிக்கப்பட்டு உள்ளனர் என்பதுதான் இங்கே வரலாறு. இதில் ஒரு முக் இதில் ஒரு முக்கியமான இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இதில் இந்த பிற்படுத்தப்பட்ட வ வகுப்பு கூட சேர்த்துக்கிட்டு, அதாவது ஓபிசி என்ற வகுப்பு வகுப்பு வகுப்பினரோட சேர்த்து இடபிள்யூஸும் இதில் கொண்டு வந்து சேர்த்துக்கிறாங்க. அந்த எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் இருக்காங்க இல்லையா, அந்த நாம் கூட சொல்லுவோம் என்னது உயர் சாதி ஏழைகளா, உயர் சாதி ஏழைகளையும் கொண்டு வந்து இந்த பிரிவில் இதில் அவர்கள் பாதிக்கப்பட்டாலும் இங்கே நீங்கள் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி அதற்கும் இங்கே கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதில் தமிழ்நாட்டில் இருக்கிற வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த பிற்படுத்தப்பட்ட தலைவர்கள், ஆணையத்தின் முன்னாள் செயலாளர் புனித பாண்டியன் உட்பட பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே நீங்கள் இடபிள்யூஎஸ் கொண்டு வந்து நீங்கள் சேர்த்திங்கனாக்கா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அவர்கள் ஏற்கனவே சாதி அடிப்படையில் உயர்ந்தவங்க, அவர்களுக்கு இது வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அவர்களை கொண்டு வந்து சேர்க்க சேர்த்திங்கனாக்கா இங்கே இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான தீர்வு சரியாக கிடைக்காது. ஏன்னா பாதிக்கப்படுவதே அந்த சாதி அடிப்படையில் இருக்கும்போது நீங்கள் இந்த உயர் எஸ்சி எஸ்டி மாணவர்கள், இந்த ஊனமுற்ற மாணவர்கள், இந்த கருப்பாக இருக்கிற மாணவர்கள், இப்படி இதுதான் பல்வேறு விதமான சிக்கல்களை உருவாக்கும். நீங்கள் கூட வந்து பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல செய்திகளில் பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து வடநாட்டுக்கு போன மாணவர்கள் பல பேர் மர்மமான முறையில் மரணம் அப்படின்ற செய்தியை நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிக்கல்கள் அங்கே நடந்திருக்கு போல இருக்குது. நமக்கு நம்ம நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு வடநாட்டில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு ஒரு நான்கு ஆண்டுக்கு முந்திலாம் ஒரு வடநாட்டில் நல்லா படிச்சிருவோம், அந்த எய்ம்ஸில் படி ஐஐடியில் படித்த மாணவன் திடீர்னு மரணம், திடீர்னு அது மர்ம மரணம் அப்படின்னு செய்தி வரும். அதுக்கு என்ன விசாரணை என்னாச்சு ஏதாச்சுன்னு இது வரைக்கும் எத்தனையோ நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு இது எல்லாம் காரணம் மொழி, இவர் இனம், இவர் ஒரு கருப்பு அப்படின்றதுக்காக இந்த மாதிரி சிக்கல்கள் நம்ம வீட்டு பிள்ளைங்க எதிர்கொண்டிருக்கு. அதே தான் இந்த தாழ்த்தப்பட்ட பிரிவு மாணவர்கள் பல பேர் இங்கே என்னன்னா அந்த மாதிரி மாணவர்கள் கல்லூரி விட்டு வெளியேறும் போதோ, கல்லூரியிலேருந்து இல்லை வேறு ஏதோ காரணம் மரணிக்கும் போதோ வேறு யாராவது கொண்டு வந்து அங்கே நுழைத்திட வேண்டியது, அவர்களுக்கான இடத்தை அபகரிக்க வேண்டியது, இப்படி பல பல விஷயங்கள் அங்கே நடந்திருக்கு. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்குமா இந்த யூஜிசி பரிந்துரை, நீதிமன்ற பரிந்துரை யூஜிசிக்கு நீங்கள் அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்ன பிறகு அங்கே கடுமையான எதிர்ப்பு. அந்த இதையும் எதிர்க்கிறதுக்கு அங்கே ஒரு ஒருத்தர் இருக்கிறான். இந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்துலேயும் மத்திய பிரதேசத்துலையும் இந்த மாதிரி வடநாட்டில் கடுமையான, தமிழ்நாட்டு தென்னிந்தியாவில் எந்த விதமான சலசலப்பும் இல்லை. ஏன் அப்படின்னா இங்கே பேர் உங்களுக்கே தெரியும் வடநாடு எப்படி இருக்கும் தென்னாடு எப்படி இருக்குன்றது. இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ஒரு ஒருங்கிணைந்து பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் எந்த அளவுக்குலாம் நீங்கள் சாதிய கோட்பாடு, சாதிய வெறி, சாதிய அடக்குமுறைகள், அப்படி மத மத அடக்குமுறைகள், இங்கேருந்து தமிழ் அங்கே போனாலும் அங்கே அடக்குமுறைகள் அனைத்தையும் நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம், செய்திகளை படிக்கிறோம், தொலைக்காட்சிகளை பார்க்குறோம், அனைத்தையும் பார்க்குறோம். இதை நிறுத்தும் விதமாக இந்த மாதிரியான ஒரு செய்கை செய்யறதுக்கு இதுக்கும் அங்கே எதிர்ப்பு. இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தைய ரெண்டாயிரத்தி ஏழில் தோரட் கமிட்டின்னு மன்மோகன் சிங் தலைமையில் ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்குனாங்க. அந்த கமிட்டியும் வந்து பெருசாக ஒன்றும் செயல்படலை. ரெண்டாயிரத்தி ஏழு செயல்பட செயல்பட ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு விதிமுறை கொண்டு வராங்க. இந்த மாதிரி விதிமுறைகள் அனைத்தும் சரிப்பட்டு வரலை அப்படின்னு சொன்ன பிறகு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த விஷயத்தை இங்கே யூசிக்கு அறிவுரைப்படுத்துகிறாங்க. இந்த நீங்கள் பல இதில் என்ன விஷயம் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வரும்போதே மாணவர்கள் சேர்க்கை இப்போ வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதிக்கப்பட்டவர்கள் உதவி மையத்தை நாடலாம்.
மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் இருந்த கல்லூரியிலையோ உயர்கல்வியிலோ சேரும்போது உறுதிமொழி ஏற்றுக்கணும். இந்த மாதிரி நான் யாரையும் துன்புறுத்த மாட்டேன், போக மாட்டேன், வரமாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி ஏற்றுக்கணும். அதே போல் பாதிக்கப்பட்ட மாணவர்கள், இப்போ நான் பாதிக்கப்படுறேன்னு நான் போய் புகார் கொடுக்குறேன்னா என்னை பற்றின ரகசியங்களை வந்து அந்த அந்த குழு வந்து யாருக்கும் வெளியிடாது, ரகசியமாக ப கமுக்கமாக அதை பாதுகாக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுரைகள் உண்டு. அதே போல் ஆலோசனைகள், அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் கூட ஆலோசனைகள் கலந்து நீங்கள் மேற்கொண்டு என்ன பண்ணலாம், போகலான்னு என்ன பண்ணலாம், ஒரு நல்லது என்ன ப நல்லது கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி அந்த கமிட்டி வந்து இவர்களுக்கு பரிந்துரை வழங்கும் அப்படின்ற மாதிரி பல சட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க. இதற்கு ஒரு ஒரு விஷயம் ஒன்று வந்தால் அதுக்கு ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும், ஆதரவோட ஆதரவு ஆதரவானோர் எதிர்ப்பானோர் அப்படி சில பேர் இருக்க தான் செய்வாங்க இல்லையா? அதுதான் அங்கே இப்போ எதிர்த்துருக்குறாங்க வடநாடுகளில் எதிர்த்துட்டு. இதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கே தென்னிந்தியாவிலேருந்து என்ன சொல்கிறதுனா, இடபிள்யூஎஸ் கொண்டு வந்து நீங்கள் அதை சேர்க்கக்கூடாது அப்படின்றது எதிர்ப்பு. இதில் உயர் சாதி சேர்ந்த மாணவர்களும் இதில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது அவங்களோட வடநாட்டில் இருக்கிறவங்களோட பிரச்சனை. இது எல்லாமே இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது இதில் நாம் என்ன இங்கே குறிப்பிடுறோம் அப்படின்னா, அது எந்த மாணவர்களாக இருந்தாலும், அது ஏழை மாணவனோ பணக்காரன மாணவனோ, ஒரு யாருக்குமே பள்ளிக்கூடங்கள்லே ஏற்றத்தாழ்வு வரக்கூடாது அப்படின்னு என்பதற்காக தான் சீருடை கொண்டு வந்தாங்க. ஒரு மாணவன் உயர்ந்த வகை சட்டை போட்டுன்னு வருவான், ஒரு மாணவன் ஏழை மாணவன் வந்து இல்லாத சட்டை போட்டுன்னு வருவான். அவர்களுக்குள்ள பாகுபாடு பிரிவினை வரக்கூடாது என்பதற்காக தான் சீருடை யூனிஃபார்ம் சீருடை முறையை கொண்டு வந்தது பள்ளிக்கூடங்களில். அது வந்த பிறகு பல்வேறு விதமான இன்னல்கள் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு, அந்த இது ஒரு ஏழை மாணவர்களுக்கு பணக்கார மாணவர்கள் எந்த விதமான வேறுபாடு இல்லாமல் சரிசமமாக இருந்தது. இது எல்லாம் கல்லூரிகளில் இல்லை, பள்ளிக்கூடங்களும் நின்று போச்சு அப்படின்னு சொன்ன பிறகு இந்த மாதிரி சிக்கல்கள், சாதிய பிரச்சனைகள், மத பிரச்சனை, நிற பிரச்சனை, மொழி பிரச்சனை, இன பிரச்சனை இப்படிலாம் வரக்கூடாது. ஏன்னா இந்திய ஒன்றியம் என்பது பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களின் கூட்டமைப்புன்றதுக்கு எந்த விதமான சிக்கலும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டலின் அடிப்படையில் University Grants commission, பல்கலைக்கழக மானியக்குழு இந்த மாதிரி ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கு. இதற்கும் அங்கே ஒரு எதிர்ப்பு, இதற்கும் அங்கே ஒரு கடுமையான எதிர்ப்பு. இது வந்து காலப்போக்கில் எந்த விதமான மாணவர்களுக்கு பாதிக்கப்பட்ட, நாம் இங்கே கூறுவது என்னென்னா, எந்த மாணவர்களும் பாதிக்கப்படக்கூடாது. மாணவர்கள் மாணவ செல்வங்கள் படிக்க போனாக்கா அவர்கள் அந்த தனக்கான உரிமையை பெற்று தனக்கான வாழ்வியலை பெற்று மேலும் மேலும் உயர வேண்டும் என்பதுதான் நம்மளுக்கு ஒரு. அங்கே போய் வந்து உக்காந்துக்கிட்டு நீ வந்து இந்த சாதி, நீ வந்து இந்த மதம், நீ வந்து இந்த இனம், நீ வந்து இந்த மொழி பேசுகிற, நீ வந்து இந்த நிறமாக இருக்கிற அப்படின்றது யாரும் பேசக்கூடாது, யாரும் பே எடுத்து பார்க்கக்கூடாது. மாணவன் நெஞ்சில் நஞ்சை விதைக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. இதை வழிகாட்டு தான் உச்ச நீதிமன்றம் அந்த வழிகாட்டு தீர்ப்பை சொல்லிக்குது. இங்கே வடநாட்டில் இது கடுமையான எதிர்ப்பு இருந்தாலும் இந்த யூஜிசி இந்த வழிகாட்டுதல் குழுவை கடு வெகு வேகமாக செயல்படுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இனி ஒரு ரோஹித் வெமுலாவோ பாயல் தட்வியோ இந்த சமூகத்தில் உருவாகவே கூடாது. இனி எந்த ஒரு மொழி ரீதியாகவோ, இன ரீதியாகவோ, நிற ரீதியாகவோ, மத ரீதியாகவோ, சாதிய ரீதியாகவோ எந்த ஒரு மாணவர்களும் உயர்கல்வி நிறுவனங்களை பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. இதை தான் உச்சநீதிமன்றம் சொல்லிக்குது. இது குறித்து நம்முடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, வழக்கம் போல் அவரும் அந்த ஒரு கருத்தை பதிவு பண்ணுகிறார். இந்த நடைமுறையை நாங்கள் வெகு விரைவாக அமல்படுத்துவோம், உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் நாங்கள் அமல்படுத்துவோம், எந்த ஒரு மாணவர்களும் பாதிக்கப்படக்கூடாது அப்படி என்பதுதான் நம்மளோட கருத்து. அந்த மொழி அந்தந்த மா மாநில மக்களுக்கு உகந்தது, சிறந்தது. அந்தந்த நிற வேற்றுமை கூடாது. யா அனைவரும் அந் கல் தங்களது கல்வி நிலையங்களில் ஒருங்கிணைந்து படிக்க வேண்டும். அதற்காக வழிகாட்டுதல் இந்த வழிமுக வழி வந்திருக்கு என்பதை குறிப்பிடுவதற்காகவே இந்த பதிவு. மேலும் இந்த பதிவை பற்றிய உங்களுக்கு ஏதேனும் கருத்தில் இருந்தால் கீழே உங்களுடைய கருத்துரை பகுதியில் வந்து நீங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு விருப்பம் தெரிவிங்க. இந்த பதிவு மேலும் உங்களுக்கு பிடித்திருந்தால் கோ வலையொலியை உங்கள் நண்பருக்கு ப நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் நீங்கள் தட்டி விட்டுட்டீங்கனாக்கா ரொம்ப எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். என்னை போன்ற வலைப்பதிவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மேலும் இது போன்ற பதிவுகளை நாங்கள் பதிவிடுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும். மேலும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.